கள்ளச்சாராயம் அருந்தி ஐந்து பேர் பலியான சம்பவத்திற்கு பாஜக மாநில தலைவர் annamalai வேதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சியில் ஐந்து பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்து இருக்கும் சம்பவத்தை கேட்டு வேதனை அடைந்து உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கள்ளச்சாராயத்திற்கு இருபத்தி மூன்று உயிர்களை பறிகொடுத்து ஒரு ஆண்டே ஆன நிலையில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் தெரிவித்துள்ளார். மேலும் திமுக அமைச்சர் மஸ்தானுக்கு கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பு இருப்பது கடந்த ஆண்டே தெரிய வந்தும் அவர் மீது stalin நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறிய அவர், இதனால் மீண்டும் ஐந்து உயிர்களை பறித்திருக்கும் திமுக அரசுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் ஆறாக ஓடும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க திறனில்லாமல் தொடர்ந்து உயிர்கள் பலியாவதற்கு மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும், கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பில் இருக்கும் அமைச்சர் Masthan மற்றும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காத துறை அமைச்சர் முத்துசாமி ஆகிய இருவரையும் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் annamalai வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.